வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிறேன் இந்த 6 விஷயங்கள் உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வர போகிறாங்கன்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு ஒரு சில கனவுகள் வரும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வரும். அப்படி வரும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இப்போ சொல்ல முடியாத அளவு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, யாராச்சும் வந்து காப்பாற்றுவாங்களா, எங்கேயாச்சும் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கிற சமயத்தில் இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கனவுகள் வருது. இப்போ ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, வேண்டாமா செய்யலாமா, ஒரு பொண்ணு வந்து பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களை திருமணம் செஞ்சுக்கலாமா வேணாம், ஏதாவது ஒரு குழப்பமான நிலையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ அது மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னா, மகாலட்சுமி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்றப்போ அந்த வீட்டில் எந்த ஒரு கெட்டதும் நடக்காது இல்லையா, அவங்க உங்க கூடயே இருக்காங்க, நீ அதை செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. சரி, என்ன மாதிரியான கனவுகள் வந்தால் மகாலட்சுமி உங்க வீடு தேடி வராங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் கனவுல தெய்வம் சம்பந்தப்பட்ட, அதாவது தெய்வம் இருக்க குடிக்கொண்டு இருக்க கோவிலோ, கோவில் கருவறையோ, தெய்வ சிலையோ, இது மாதிரி தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் கனவுல அடிக்கடி வருது, நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் தீரப்போது, உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போது, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய போகிறீங்க. முக்கியமாக நிறைய பேருக்கு தெய்வ சிலைகள் சாமி கும்பிடுற மாதிரி கனவுகள் வராது. அப்படி வருது அப்படின்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வந்துட்டே இருக்காங்கன்றதுக்கான ஒரு மிக முக்கிய அர்த்தமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, கண்டிப்பாக இந்த கனவுகள் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வரவே வராது. வீட்டில் விளக்கு ஏற்றுற மாதிரி, இல்லை கோவிலில் விளக்கு ஏற்றுற மாதிரி, இல்லை விளக்கு ஏற்றி யாராச்சும் உங்கள் கையில் கொடுக்குற மாதிரி, விளக்கு ஏற்றி நீங்கள் வீட்டில் நிறைய வீடு ஃபுல்லாக விளக்குகள் வச்சு எரியிற மாதிரி, இல்லை ஒரு இருட்டு அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் எரியிற மாதிரி, இனிமேல் விளக்கு சம்மந்தப்பட்ட சுடர் கனவுகள் நிறைய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் தீர்க்க முடியாத ஏதாவது பெரிய பிரச்சனை சீக்கிரம் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். முக்கியமாக உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் தடை ஏதாச்சும் இருந்துச்சுன்றப்போ அதை நீங்க போகுது. அது திருமணமாக இருக்கலாம், இல்லை குழந்தை பேர் தள்ளி போகலாம், இல்லை சுபகாரியம் அப்படின்றது வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், எதுவோ வியாபாரம் தொடங்க முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வந்துட்டாங்க, நீங்கள் எதனா தொடங்கலாம் செய்யலான்றதுக்கான ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம். மூணாவது, மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான மலர் வந்து தாமரை மலர். அந்த தாமரை மலர் தான் அவங்க அமர்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட தாமரை மலர் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ அது உங்களுக்கு வளமான வாழ்க்கை உண்டாகிவிட்டது, உங்கள் வாழ்க்கையில் இருக்க அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிட்டது, எல்லாம் சரியாக போகுது, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதை கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு புதிய விஷயம் உங்களை தேடி வருதுன்றப்ப அது வெறுத்து ஒதுக்காதீங்க, அது கையோட்டு கெட்டியும் பிடிச்சிக்கோங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. தாமரை மலரை கனவில் காண்பதுன்றது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு செயலாகவும் கருதப்படுதுங்க. சரி, மிக முக்கியமான விஷயம், பணம் அப்படின்றப்போ யார் அதிபதியாக சொல்லுவோம்? மகாலட்சுமியை சொல்லுவோம். இன்னொருத்தர் யாரை சொல்லுவோம்? குபேர பெருமானை சொல்லுவோம். குபேரர் சம்மந்தப்பட்ட பொம்மைகள், சிலைகள், குபேர பெருமான் சம்மந்தப்பட்ட எழுத்துக்கள், எந்திரங்கள் ஏதாச்சும் ஒன்று உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்க போது, செலவுகள்லாம் குறைய போது, நீங்கள் ரொம்ப வளமாக வாழ போறீங்கன்னு அர்த்தம். மகாலட்சுமி வீட்டுக்கு வர போகிறதா ஒரு அறிகுறி மட்டும் இல்லாமல் குபேரர் கனவு காணும் பொழுது இப்போ குப்பையில் இருக்கிறவரை கூட கோபுரத்தில் ஏற்றி உட்கார வைக்கக்கூடிய ஒரு பவர் இந்த கனவுக்கு இருக்குது. குபேரர் கனவுல வந்துச்சாரு அப்படின்றப்போ அது யாராச்சும் அந்த சிலையை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதோ, நீங்கள் யாருக்காச்சும் அந்த சிலையை வாங்கி கொடுக்குறதோ இல்லை அவரே உங்கள் வீட்டுக்குள்ளே வரா மாதிரியோ இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப அதிர்ஷ்டகரமான கனவு அது. அதே மாதிரி நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேங்க, மணி ஓசை, கோவிலில் மணி அடிக்கிற மாதிரி ஒரு கனவு, கோவிலுக்கு நீங்கள் மணி வாங்கி மாட்டுற மாதிரி, நீங்கள் சாமி கும்பிட்றப்ப யாரோ மணியை ஒலிக்கிற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வரப்போகிறாங்க, உங்கள் கூடயே வரப்போகிறாங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. இந்த மணி ஓசை வந்து உங்கள் காதில் கேட்டுச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு பிள்ளை வரம் வந்து தள்ளி போயிட்டுருக்கு, குழந்தை வரம் கிடைக்காம போயிட்டு இருக்குன்றப்ப சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிட்டும், உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனை ஒன்று ஒன்றா தீர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி மிக முக்கியமான விஷயம், ஒரு நல்ல அழகாக ஒரு கிண்ணம் ஃபுல்லாக நிறைய தங்க காசுகள் நிரம்பி இருக்கிற மாதிரியும் அதை நீங்கள் போய் எடுக்கிற மாதிரியும் இது மாதிரி கனவுகள், தங்க காசுகள், வெள்ளி பொருட்கள், இது மாதிரிலாம் கனவுகள் வருது அப்படின்றப்ப மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வர போகிறாங்கன்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. அது மாதிரி இல்லாமல் ஒரு பச்சை புடவை, ஒரு சிகப்பு புடவை கட்டிக்கிட்டு வயதானவர்களோ குழந்தைகளோ ஒரு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு இல்லை அப்படின்றப்போ நல்ல ஒரு பெண்மணி உங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க, அது உங்கள் கனவுல தெரியுது, உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் கஷ்டமாக இருக்கிறப்ப கனவுல வந்து உங்ககிட்ட ஏதோ விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, உங்கள் கூடயே இருக்காங்கன்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. இப்போ நான் சொன்ன விஷயங்களை ஏதாவது ஒரு கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கூட கண்டிப்பாங்க அது யார்கிட்டையும் சொல்லவே சொல்லாதே, அது பழிக்கவே பழிக்காது. நல்ல கனவுகளை வெளியில் சொல்லக்கூடாது, தீய கனவுகளை 3 பேருக்கு மேலே சொல்லிட்டீங்கன்னா பழிக்காமல் போயிடும். நீங்கள் சேனலை முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்றப்போ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.